ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், எங்கே என்று சொன்னால், இது வந்து யாழ்ப்பாணத்தில் வவுனியால் நடந்தது ஒரு துக்க செய்தி. அந்த துக்க செய்தியை என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அதை பெரிய யூடியூப்லாம் பெரிய தலைவன் கணக்கு போட்டு தலைவா வாழ்க என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். அடுத்து அத்தோட வந்து அவர் ஏதோ கொலை செய்து போட்டு வாரார், அவர் பெரிய ஒரு வீரன் கணக்கு, ஒரு நாட்டை வந்து கைப்பற்றினவர் கணக்கு அவரை வந்து கொண்டாடுகின்றார்கள். போட்டு யூடியூப் இருந்தாலும் சரி அல்லது டிக்டாக்னாலும் சரி, மா வீரன், அந்த வீரன், இந்த வீரன் என்று சொல்லி கொண்டாடுகின்றார்கள். ஆனால் உண்மையாகவே என்ன காரணத்துக்கு அந்த பெண்ணை வந்து இவர் கொலை செய்தவர்? இவரில் என்ன, இவரில் பிழை இல்லையா? இவரில் பிழை, முழு பிழையும் ஆண்களில் தான் இருக்கின்றது. அதே கட்டத்தில் பெண்கள்லையும் இருக்கின்றது, சில பெண்கள்லையும் இருக்கின்றது, சில ஆண்கள்லையும் இருக்கின்றது. என்னென்று சொன்னால், முதல் வந்து லவ். லவ் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பாடசாலையில் படிக்கும்போது லவ் பண்ணுவார்கள், ஆசை வார்த்தைகளை சொல்லுவார்கள். எங்களிடம் அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை சொல்லுவேனா, லவ் பண்ணுவினோம். என்னென்றால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் லவ் பண்ணினோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபோன் எடுக்கிறது, கதைச்சு கொண்டு அப்படி ஹவர்ஸ் கணக்காக கதைச்சு கொண்டு இருக்கிறது, அப்படி என்றெல்லாம் லவ் பண்ணினோம், நல்லா லவ் பண்ணினோம். பேந்து என்ன நடக்குமெண்டா, கல்யாணம் திருமணமான உடனே என்ன நடக்குமெண்டா, அவை தங்களுடைய சொந்த புத்தியை காட்ட துவங்கிடுவினோம். ஆணும் அதுதான், பெண்ணும் அதுதான். வைத்ததை எடு, எடுத்ததை வை. ஆணும் அப்படித்தான். என்னன்னு சொன்னால், அந்த லவ்ன்றது போய் ஆளுக்கு ஆளு ஆளுக்கு ஆள் விரோதமாயிடுறது. அடுத்தது வந்து நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் முதல் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், லவ் பண்ணும்போது சொல்லுவார்கள், இந்த வீடு என்னுடைய வீடு, இது உனக்குத்தான், இந்த கார், இந்த பெரிய கார் என்னுடையது, ஆனால் இந்த காரும் உனக்குத்தான், இந்த வீடு உனக்குத்தான், இந்த வாசல் உனக்குத்தான், என்னட்ட இவ்வளவு இருக்குது, இவ்வளவு பணம் இருக்குது, பொருள் இருக்குதுன்னு சொல்லி சொன்ன உடனே என்ன செய்வேணும் என்று சொன்னால், அதில் அப்போ பெண்கள் வந்து மயங்கிடுவார்கள். அப்போ பெண்கள் என்ன செய்வார்கள் என்றால், அட நாங்கள் எல்லா வசதியோடையும் போய் அங்கே இருக்கலாம் என்று சொல்லி அவர்களும் அந்த ஆசை வார்த்தைக்கு நம்பி வந்துடுவார்கள். வந்த பிறகு அப்போது தான் தெரியும் அவர் வந்து ஜீரோ ஜீரோவில் இருக்கிறார், அவருடைய அக்கௌண்ட் வந்து ஜீரோவில் இருக்கணும். அப்போது என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால், அப்போ பெண்களுக்கு என்ன செய்யும், பெண்களுடனே கோவப்படுவார்கள்.
தங்களை ஏமாற்றி கூட்டிக்கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி அந்த ஒரு கோபம் இருக்கும். கல்யாணம் செய்தாச்சு, ஏமாற்றி கல்யாணம் செய்தாச்சுன்னு சொல்லி அப்போ அதில் ஒரு விரக்தி வந்துடும் பெண்களுக்கு. அப்போது விரக்தி வரும் போது இவர்கள் என்ன செய்வார்கள், ஒன்று வந்து எனக்கு இந்த கல்யாணம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு அப்படியே மின்னல் கணக்குத்தான் கல்யாணம், மின்னல் கணக்குத்தான் அப்படியே போயிடும். இது வந்து வேணுமோ வேண்டாமோ என்று சொல்லி சிந்திக்கிறேன் இல்லை. இந்த கல்யாணம் நீண்ட நாளுக்கு இருக்கலாம், நீண்ட நாள் வாழலாம் என்றெல்லாம் சிந்திக்கிறேன் இல்லை. அஞ்சு நிமிஷத்திலேயே முடிவு எடுக்கிறார்கள். படக்கன்னு முடிவெடுத்து படக்கன்னு எல்லாம் முடிவு போகின்றது. அதே கட்டத்தில் என்னென்னு சொன்னால், அந்த காலத்தில் என்னென்னா பெண்கள் வீட்டில் இருப்பார்கள், ஆண்கள் போய் வேட்டையாடுவார்கள், மற்றது வந்து வேலை செய்வார்கள், கம்ம வேலை செய்வார்கள், மற்றது தோட்ட வேலை செய்வார்கள். அப்போ பெண்கள் வீட்டை இருக்கிறது, சமைக்கிறது, அதுதான் பெண்களுடைய கடமை முந்து அந்த காலத்தில். ஆனால் இந்த காலத்தில் என்னென்னு சொன்னால் பெண்களும் வேலை செய்கிறார்கள், ஆண்களும் வேலை செய்கிறார்கள். அப்போ ஆண் பெண் ரெண்டும் வேலை செய்யும் போது இந்த காலத்தில் வந்து வாழலாம் என்ற முடிவு பெண்ணும் எடுக்குது, தனியாக நான் வாழ்வேன் என்று சொல்லி பெண்ணும் எடுக்குது, ஆணும் வந்து எடுக்குது, நானும் தனியாக வாழ்வேன், என்னட்டையும் காசு இருக்குத்தானே, பெண் இருக்குதோ என்னட்டையும் காசு இருக்குத்தானே, நான் தனியாக வாழ்வேன் என்று. அப்போ அப்போது வந்து ரெண்டு பேருக்கையும் வந்து பிரிவு வருகின்றது. பிரிவு வந்த உடனே ரெண்டு பேரும் பிரியினம். அப்போ இதுக்கு பாதிக்கப்பட போகிறது இந்த பிள்ளை வந்து எத்தனை மாதத்தில் இருக்குது, மூன்று மாத குழந்தை வயிற்றில் இருக்கின்றது. அப்போ இந்த பிள்ளை பிள்ளை இந்த அந்த குழந்தை தான் பாதிக்குது. அப்போ இந்த குழந்தையும் சேர்ந்து தான் அதுக்கு சாகுது. அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? இவர் தலையை வெட்டி விட்டார். வெட்டும் போது மூன்று மாத கர்ப்பிணி. அப்போ அந்த குழந்தை என்ன உங்களுக்கு செய்தது? அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? அத்தோடு வந்து கூட வந்து ஆணும் தான் பெண்ணும் தான். சில ஆண்களும் அப்படித்தான் பெண்களும் அப்படித்தான். ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம், ஏமாத்துறது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நிறைய பேர் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ ஒரு கொஞ்சம் காசு காசை வாங்கினோம், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லினோம், நிறைய ஏமாத்துறது. இப்போ வந்து ஒரு வெளிநாட்டுகளில் இருந்துச்சுன்னு சொன்னால் அவைக்கு சும்மா சொல்கிறது, நாங்கள் கல்யாணம் செய்யலை என்று சொன்னோன்னே இங்கே இருக்கிற ஆண்கள் என்ன செய்கிறார்கள், இவர்கள் எல்லாம் அனுப்புவார்கள், காசு அனுப்புகிறார்கள். அனுப்பும்போது அங்கே உள்ளவர்கள் நல்லபடியாக சூப்பராக எல்லாம் தெரிகிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள். அப்போ கடைசியாக இவருக்கு என்னென்றா தெரிகின்றது, அங்கே இவர்களுக்கு இதுக்கு குடும்பம் இருக்குதுன்னு தெரியும் போது அப்போ அவர்களுக்கு என்ன வருகின்றது, கோபம் வருகின்றது. பயங்கர கோபம் வந்து அதில் வந்து டவுட்டுகள் வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் அவரோட கதைக்கிறீங்கள், அவர் நீங்கள் என்று சொல்லி அந்த ஆக்களுக்கு கதைக்கிறோம்னு சொல்லி அதுக்குள்ளே பிரச்சனை வந்து அதுக்குள்ளேயும் நடக்கின்றது, பிரச்சனைகள் நடக்கின்றது. இப்படி என்னென்னு சொன்னால் நல்ல சீ சீர விசாரிக்கணும். என்ன உண்டுண்டாலும் நன்றாக விசாரிக்கணும். இது சரியா பிள்ளையா தப்பா என்று சொல்லி விசாரிக்கலாம். இல்லை என்று சொன்னால் சரி, அவள் தன் வாட்டிலே வாழட்டும், நான் இந்த வாட்டிலே வாழுவேன் என்று சொல்லி போட்டு முடிவெடுக்கலாம். ஆனால் அதுக்கு போய் கழுத்தை வெட்டி இன்னொரு வருங்காலத்துக்கு நீங்கள் காட்டுறீங்கள் இப்படித்தான் வெட்டுறதுன்னு சொல்லி என்ன. அப்போ இதுக்குள்ள வந்து எல்லோருக்கும் காட்டுறீங்க நீங்கள், நாங்கள் இப்படி செய்வோம், நாட்டில் செய்வோம் என்று சொல்லி காட்டுறீங்கள். உள்ள பெண்களுக்குன்னு காட்டுறீங்க. இந்த பெண்களுக்கு நடந்தால் இப்படி நடந்தால் தலையை வெட்டுவோம் என்று காட்டுறீங்க. ஆனால் சில பேருக்கு வந்து ஒரு அரக்க குணம் இருக்கின்றது, வெட்டுற குணம் இருக்கின்றது. சில பேருக்கு வந்து எல்லாத்தையும் பொறுமையாக போகும். சில ஆண்கள் வந்து எல்லாத்தையும் ஓகே இது என்ன செய்து என்ன செய்கிறது என்றது தாங்கள் உண்டு தங்களுடைய வேலை ஒன்று போயினோம். அது நாலு குணங்கள் இருக்கின்றது. சில பேர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறார்கள். சில பேர் வந்து கொடுமைப்படுத்துகிறார்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகின்றார்கள். அங்கே போக வேண்டாம் இங்கே போக வேண்டாம் என்று சொல்லி. ஆனால் என்னென்று சொன்னால் அடுத்தது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தகுதியானவர்களை நீங்கள் த கல்யாணம் செய்யணும். இப்போ நிறைய பெண்கள் வந்து ஆசைப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஆசைப்பட்டு சின்ன வயசுலேயே வந்து கல்யாணம் செய்கிறார்கள். இந்த சின்ன ஒரு இருபது வயசு ஆக்கள் ஒரு ஐம்பது வயசு ஆக்களை கல்யாணம் கட்டினோம். அப்போ வயசு வித்தியாசத்துலேயும் கல்யாணம் கட்டினோம். அப்போ கல்யாணம் கட்டி இங்கே வரும்போது என்ன நடக்கிறது? ஏன் கூடுதலான ப பெண்கள் வந்து இப்போ நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வந்து என்ன என்ன காரணத்துக்காண்டி பிரிந்திருக்கின்றார்கள்? அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு வரணுமென்ற ஒரு மோகத்தில் வாரார்கள். யார் என்றாலும் சரி, யாரையாவது கல்யாணம் கட்டுவோம், வடிவில்லையோ வடிவானவரோ வடிவில்லாதவரோ வயசு போனவரோ கிழவன் என்றாலும் சரி, நாங்கள் கட்டி நாங்கள் போயிடணும், நாங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிடணும்னு வந்துடுவார்கள். அப்போ வந்த உடனே அவர்களுக்கு வயசு வித்தியாசம். அப்போ வயசு வித்தியாசத்தில் என்ன நடக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் புரு பு புரிகிற தன்மை இல்லாமல் போயிடும். ஒருத்தர் ஒருத்தர் புரிகிற இல்லை, இவர் இவா இன்னத்தை செய்கிறா என்று சொல்
இவாக்கு என்ன வேணும் ஏன்னு சொன்னால் அவர் அந்த அவர் வந்து வயசு போனவர்னா அப்போ அவர் வந்து அப்பா அந்த ஃபீலிங்கில் இருப்பார். அப்போ இவன் வந்து பிள்ளை அந்த ஃபீலிங்கில் இருக்கும். அப்போ இருக்கும்போது அவர்களுக்கு என்ன வருகின்றது? அவர்களுக்கு வந்து பிரிவினை வருகின்றது. அதுக்குள்ளே வந்து என்ன செய்யணும்னா சந்தேகப்படினோம். இவர் எங்கேயும் போகக்கூடாது, கடைக்கு போகக்கூடாது, கடையில் போய் நின்று கொண்டு இவர் வீட்டில் இருந்தோன்னே என்னென்ன இவர் போக மாட்டேறானே, இவர் கடையில் ஒன்றுக்கும் போக மாட்டார், இவருக்கு இயலாதானே. அப்போ என்ன செய்வாரண்டா, இவர் வீட்டில் இருந்து கொண்டு அடிச்சு அடித்து பார்க்குற, நீ என்ன செய்கிற, கடைக்குள்ள என்ன செய்கிற இவ்வளவு நேரம் என்ன செய்கிற, எங்கே போன நீ, ஸ்கூலுக்கு போன நீ, எங்கே ஏன் இவ்வளோ நேரம் ஸ்கூலுக்குள்ளே நிற்கிற, அங்கேயே நிற்கிற, இங்கேயே நிற்கிறான்னு சொல்லி டவுட்டுகள் வந்து சண்டை வந்து அது பற்றி ஒரு பிரச்சனையாகின்றது. இதில் வந்து இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு டீச்சர். அப்போ இந்த பிள்ளை இந்த அம்மா அப்பா மாதிரி இவ்வளவு கவலைப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.